அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, பொதுவாக மனிதர்கள் மற்றவரின் குறைகளை மறைத்து வாழ வேண்டும். ஒருவர் ஒரு தவறு செய்வதை பார்த்தால் அவரிடமே சென்று நீங்கள் செய்வது தவறு, அதை நீங்கள் திருத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்ல வேண்டும். அவரிடம் சொல்லாமல் மற்றவர்களிடம் சொன்னால் வீண் குழப்பங்கள் தான் பரவிக்கொண்டே இருக்கும். தவறு செய்பவரும் அந்த தவறை விட்டும் திருந்துவதற்கான ஒரு வாய்ப்பு இல்லாமல் போய்விடும். தவறு எங்கே இருக்கிறதோ அதை தான் சரி செய்ய வேண்டுமே தவிர மற்ற இடங்களில் அதை கூறுவதனால் அவரை பற்றி உண்டான தவறான எண்ணங்கள் தான் பலருடைய உள்ளத்திலும் விதைக்கப்படுமே தவிர தவறு திருந்துவதற்கு வாய்ப்புகள் ஏற்படவே செய்யாது. எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஒரு முஸ்லிம் உடைய தவறை ஒருவன் மறைத்தால் மறைத்தவனின் தவறுகளை மறுமை நாளையில் அல்லாஹ் மறைப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். உயிருள்ளவரிடம் உள்ள குறைகளையும் நாம் மறைக்க வேண்டும், இறந்தவரிடம் உள்ள குறைகளையும் நாம் மறைக்க வேண்டும். அபூ ராஃபி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லிம் என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மன் கஸல மையித்தன், இறந்தவரை ஒருவர் குளிப்பாட்டுகிறார். இறந்தவர்களை குளிப்பாட்ட வேண்டும். குளிப்பாட்டி கஃனாடை அணிந்து தொழுகை நடத்திய பிறகுதான் அவரை அடக்கம் செய்ய வேண்டும். மன் கஸல மையித்தன், ஒருவர் இறந்தவரை குளிப்பாட்டுகின்றார். கத்தம அலைஹி, இறந்தவரின் உடலில் எங்காவது ஒரு இடத்தில் ஒரு காயம் இருக்கிறது. உடனே இவர் என்ன செய்றார், குளிப்பாட்டுறவரை, நான் அந்த மையத்தை குளிப்பாட்டினேன், முதுகுல ஒரு சின்ன புண்ணு இருந்துச்சு, அது கேன்சர் மாதிரி தெரியுது, புற்றுநோய் மாதிரி தெரிகிறது, அந்த இடத்தில் அந்த குறை இருக்கிறது, இந்த இடத்தில் இந்த குறை இருந்தது என்று இறந்தவரின் உடலில் உள்ள குறைகளை ஒருவர் வெளிப்படுத்தினால் மாபெரிய குற்றம். ஆனால் குளிப்பாட்டக்கூடியவர் என்ன செய்கிறார்? அந்த குறைகளை வெளிப்படுத்தவில்லை. கட்டம அலைஹி, அந்த குறைகளை அவர் மறைத்து விட்டார். ஒண்ணு இருக்குது, அங்க அந்த இடத்துல ஒரு குறை இருக்குது, இந்த இடத்துல ஒரு குறை இருக்குதுன்னு சொல்லாம இருந்த குறைகளையும் வெளிப்படுத்தாமல் மறைத்து விட்டால் குஃபிரலஹு அர்பஈன மர்ரத்தன், 40 முறைகள் குறைகளை மறைத்தவரின் பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பார். 40 தடவைகள் மன்னிப்பார். ஒரு தடவை இறந்தவரின் குறைகளை மறைத்தால் அதற்கு இந்த துனியாவிலே, இந்த உலகத்திலே அவருக்கு கிடைக்கின்ற சன்மானம் 40 முறைகள் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். ஒமன் கஃபன மையித்தன், இறந்தவருக்கு கஃபனாடை அணிவித்தால், உறவுகள் தான் அந்த காரியத்தை செய்ய வேண்டும். இறந்தவர்களை குளிப்பாட்டுவதும், இறந்தவருக்கு கஃபனாடை அணிவிப்பதும், இறந்தவர்களை அடக்கம் செய்வதும் உறவினர்கள் தான் அதை முன்னின்று செய்ய வேண்டும். ஆனா இன்னைக்கு சில ஊர்கள்ல சில இடங்கள்ல குளிப்பாட்டுவதற்கென்று கூலிக்கு ஆள் வைத்திருக்கிறார்கள். சில இடங்கள்ல மத்தியம்தான் குளிப்பாட்டணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி எல்லாம் சட்டம் கிடையாது. உறவுகள் தான் முன்னின்று குளிப்பாட்ட வேண்டும். உறவுகள் குளிப்பாட்டினால்தான் குறைகள் இருந்தால் மறைப்பார்கள். உறவுகள் அல்லாதவர்கள் குளிப்பாட்டுவார்களே ஆனால் இருக்கின்ற குறைகளோடு இல்லாத குறைகளையும் சேர்த்து சொல்வதற்கு வாய்ப்புகள் அதிகம். அவர் இறந்தவரை குளிப்பாட்டி கபனாடை அணிந்தால் கசாகுல்லாஹு மின சுந்துசி வ இஸ்தபரகில் ஜன்னா, சுவர்க்கத்தில் உள்ள சுந்துஸ் இஸ்தபரக் அப்படிங்கிற உயர்ந்த பட்டாடையை இறந்தவருக்கு கபனாடை அணிந்தவருக்கு அல்லாஹ் அணிவிப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அதனால இந்த நன்மைகளை நாம் அடைந்து கொள்வதற்கு முந்திக் கொண்டு நாம் செல்ல வேண்டும். நம்ம வீட்டுல நம்ம அத்தா இறந்திருப்பாங்க, அம்மா இறந்திருப்பாங்க, அல்லது வேற ஏதாவது உறவுகள் இறந்திருப்பாங்க. அவங்க உடம்புல ஏற்கனவே ரணங்கள் புண்கள் இருக்கும். மற்றவர்கள் மூலமாக குளிப்பாட்ட சொன்னால் அந்த புண் இருக்கின்ற விஷயத்தை அவர் வெளிப்படுத்துவார், அதை புற்றுநோய் என்று சொல்வார், வேற ஏதாவது காரணங்களை கற்பிப்பார். உறவுகள் குளிப்பாட்டினால் அது உண்மையிலே புற்றாக இருந்தாலும் கூட அந்த குறைகளை அவர்கள் வெளிப்படுத்தவே மாட்டார்கள். எனவே இறந்தவர்களின் குறைகளை, உயிருள்ளவர்களின் குறைகளை நாம் மறைத்து வாழ்வோம். அல்லாஹ்வின் மன்னிப்பை பெறுவோம். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.